December 16 நம்ம மாறன் சீரியல் நடந்த ஒரு அதிரடியான வேறு லெவல் ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ஆர்வமாக இருக்கும். வாங்க வீடியோ கேட்கலாம். இந்த எபிசோடு வந்து செம மாசாக இருக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். வாங்க பார்க்கலாம். நம்ம ராமச்சந்திரனும் வள்ளியும் ஜோசியர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஜோசியர் சொல்லிட்டு இருக்காரு, பெத்த தாயை இவ்வளோ நாள் பார்க்காம இருந்தால் எப்படி தான் உங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனது தாயா அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறாரு. ஆமாங்க, குலதெய்வம் வந்துட்டு நம்மளோட தாய் மாதிரி, நம்மளோட அம்மா மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதை வந்து கண்டிப்பாக நம்ம அம்மா எப்படி நம்ம வெளியூர்லேயே இருந்தால் கூட வருஷத்துக்கு ஒரு டைமாவது நம்ம அம்மா போய் பார்த்துறோமோ அதே மாதிரி உங்கள் குலதெய்வத்தையும் நீங்கள் வருஷத்துக்கு ஒரு டைமாவது போய் பார்த்துடணும். ஆனால் நீங்கள் இப்போ 10 வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்க, இவ்வளோ நாள் பார்க்காம இருந்தீங்கன்னா அப்படி தான் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை தான் நடக்கும். அதனால் தயவு செஞ்சு உங்கள் குலதெய்வத்தை போயிட்டு நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே சொல்லிவிட்டு அந்த ஜோசியர் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஜோசியர் சொல்கிறதும் ஒரு வகையில் நல்லதுதான், நம்ம குலதெய்வத்தை போய் நம்ம பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து யோசிக்கிறாரு. அந்த டைமில் வந்துட்டு ஃபோன் வருது. யாருன்னு பார்த்தா கிராமத்தில் இருக்க ஊர் தலைவர். அவர் வந்துட்டு பேசுகிறாரு. பேசிட்டு இது மாதிரி ராமச்சந்திரன் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறப்ப நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கப்ப இது மாதிரி கோவில் திருவிழா வருது, கண்டிப்பாக நீங்கள் வந்து அதில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி ஓகே நான் கண்டிப்பாக வந்து கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அப்புறம் ஃபோனை வச்சுறாங்க. சரி அதோட அவரும் ஃபோனை வச்சுறாரு. அப்புறம் வள்ளி கேட்குறாங்க, யாருண்ணா ஃபோனில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாம்மா நம்ம ஊர் சைடில் இருந்தாமல் பண்ணுறாங்க, இப்போ தான் வந்துட்டு ஜோசியர் வந்து நம்ம குலதெய்வத்துக்கு போனால் எல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போகிறாரு. அதுக்கு தகுந்த மாதிரியே அங்கேருந்து ஊர் தலைவர் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி விஷயத்த சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ரொம்ப சந்தோஷம்னா கண்டிப்பாக போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வள்ளி சொல்லிட்டு இருக்காங்க. சரி கடையை தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கடையை பூட்டி வச்சுட்டு போனால் கடை அப்படியே ஸ்டாப் ஆகிடும். அதனால் நம்ம கார்த்தியை மட்டும் விட்டுட்டு எல்லாரும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ கார்த்தி மட்டும் தனியாக இருப்பானே என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவனுக்கு துணையாக நான் இருக்கேன், நீங்கள் எல்லாரும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ, என்னது நீ இல்லாமையா, என்ன வள்ளி பேசுகிற, நீயும் கண்டிப்பாக வரணும்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து வள்ளி போயிட்டு ரூமில் வந்து சோகமாக உட்காந்துட்ருக்காங்க. அயன் பாக்ஸ் ஆனில் இருக்குது. துணி வேறு அங்கே பக்கத்தில் சேரீ எடுத்து போட்டிருக்காங்க அயன் பண்ணுறதுக்காக. இவங்க ஏதோ திங்க் பண்ணிகிட்டே உட்காந்துருக்காங்க. மாறனும் வீராவும் ஆஃபீஸ் கிளம்புறாங்க. கிளம்பும் பொழுது சரி இப்போ வெளியில் எங்கேயாவது ஒரு டீ கடை, நல்ல டீ ஷாப்பாக பார்த்து நிறுத்தி நம்ம டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வீரா சொல்கிறாங்க. என்னது வெளியில் டீ குடிக்கணுமா, அதெல்லாம் முடியாது, எனக்கு இன்றைக்கி உன் கையில் டீ போட்டு குடிக்கணும்னு ஆசையாக இருக்குது, போய் டீ போடு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ எல்லாத்துக்கும் ஓவராக பண்ணிகிட்ருக்காத, என்னாலெல்லாம் டீ போட முடியாது, வா வெளியில் போய் குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பாரு நான் சொல்கிற கண்டிஷனை நீ எதுவுமே ஃபாலோ பண்ண மாட்ற, அப்புறம் உனக்கு சைன் போடணுமா வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே சரி போட்டு தொலைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மாறன் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. ஒரு பக்கம் பார்த்தா வள்ளி வந்து உட்காந்து ரூமில் உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. நேராக டக்குன்னு இப்போ சடனாக அப்படி போகிறப்ப பார்த்துட்றாங்க நம்ம வீரா. பார்த்துட்டு என்னம்மா ஏதோ திங்கிங்கில் உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அவங்களுக்கு அந்த காது கேட்கல, அவங்க கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக திங்கிங்லேயே இருக்குது. சரி என்னடா எதுவுமே சொல்ல மாட்டாங்களேன்னு இப்படி பார்க்குறாங்க.
சுவிட்சு ஆனில் இருக்குது, அயன் பாக்ஸ் வேறு அப்படியே ஆன்லேயே இருக்குது, பக்கத்தில் சாரீ இருக்குது. உடனே போயிட்டு அதை ஆஃப் பண்ணிவிட்டு வள்ளியம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. திடீர்னு சடனாக எழுந்திரிச்சு திடுக்குன்னு சொல்லு வீரா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன், நீங்கள் காதில் வாங்காமல் இருக்கீங்களே அப்படின்னு. ஐயோ நான் பார்க்கல வீரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் அயன் பாக்ஸ் வேறு ஆனில் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, அயன் பாக்ஸ் ஆனில் இருக்கா, நான் ஆஃப் பண்ணல அப்படின்னு எழுந்திருக்கிறாங்க. இல்லை பதட்டப்படாதீங்க, நான் ஆஃப் பண்ணிட்டேன், ஆனில் இருந்துச்சு அதான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பரவாயில்ல வீரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னம்மா என்ன யோசிச்சுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி என்கிட்ட கூட சொல்ல மாட்டிங்களா, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை இது வரைக்கும் இந்த வீட்டில் எல்லாமே சமைக்கிறது எல்லாமே நான் தான் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ திடீர்னு எவனையோ ஒருத்தனை வந்து வச்சுக்கிட்டு அவன் சமைக்கிறதெல்லாம் சாப்பிடுன்னு சொல்கிறப்ப எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா யார் யாருக்கு என்னென்ன டேஸ்ட்டில் பிடிக்கும், அவங்க எப்படி சாப்பிடுவாங்க, அவங்க ஹெல்த்துக்கு எது நல்லது எல்லாமே வந்து நான் தான் திங்க் பண்ணி எல்லாமே நான் தான் பண்ணி பார்த்து பண்ணிகிட்ருப்பேன். திடீர்னு மூணாவது மனுஷனை கொண்டாந்து விடுறப்ப அது ஒரு மாதிரி இருக்குது, என்னால் அதை ஏற்றுக்க முடியலை. அவனுக்கு வந்துட்டு இங்கே உள்ள சாப்பாடு எப்படி சாப்பிடுவாங்க, எது எது பிடிக்கும் எது எது பிடிக்காதுன்றது அவனுக்கு எதுவுமே தெரியாது. அவன் பொதுவாக சமைச்சி வச்சுடுவான், அது அவங்களுக்கு பிடிக்குமா என்னென்னு தெரியாது. அது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. அதுக்கப்புறம் சமையக்கட்டுங்கிறது ரொம்ப நம்மளோட கிச்சன்றது வந்து நம்மளோட கண்டிப்பாக ஒரு ஒரு பொண்ணுக்கும் அது அவசியம், கண்டிப்பாக அது தேவை. ஏன்னா அது இல்லாமல் அவங்களால இருக்க முடியாது. என்ன தான் மற்ற எவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாலும் லாஸ்ட்டில் வந்து இந்த சமையக்கட்டில் வந்துட்டு சமைச்சு எல்லாருக்கும் கொடுக்குறப்ப அதை அவங்க சாப்பிட்டுட்டு சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறப்ப அந்த வார்த்தைக்காக நம்மளாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம். அது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் மனசுக்கு. ஆனால் இப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பகலில் எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு அந்த நைட்டில் போயிட்டு அதை சமைச்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி போட்டு அதுக்கப்புறம் அந்த லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து படுக்கிற ஒரு சுகமே தனி. ஆனால் இப்போ எனக்கு அது எல்லாமே இழந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. இவன் வந்ததுலேருந்து என்னை வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி என் மனசுக்கு தோணுது. எனக்கு என்னால் வந்து என்னோடய சமையலறையை வந்து யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப உடனே ஸோ இதுக்கெல்லாம் போய் இது பண்ணலாமா, இதுக்கெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க வள்ளியம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா சொல்கிறாங்க. இல்லை வீரா என்னால் அதை ஏற்றுக்க முடியலை, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வீரா கிட்ட அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு வீரா சொல்கிறாங்க, ஓ அப்படின்னா அப்போ நாங்களும் சமைச்சாலும் நீங்கள் அப்படி தானம்மா சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, வீரா இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்க, நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டு மருமகள்கள், என்னோட மக, கண்டிப்பாக நீங்களாம் சமைச்சிங்கன்னா உங்களுக்கும் தெரியும் யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும் என்னென்ன சாப்பிடுவாங்க அப்படின்றது வந்ததுலேருந்து நீங்கள் நோட் பண்ணிகிட்டு இருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அதனால நீங்களாம் சமைச்சிங்கன்னா நான் எதுவுமே நினைக்க மாட்டேன். ஆனால் மூணாவது மனுஷன் ஒருத்தன் வந்து அவன் எதுவுமே தெரியாது, இந்த வீட்டை பற்றி எதுவுமே தெரியாத ஒருத்தன் சமைக்கிறத நினைக்கிறப்ப தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வீரா கிட்ட வந்துட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க நம்ம வள்ளியம்மா. அதுக்கு வீரா என்ன சொல்கிறாங்க, இதுக்கு ஒரே சொல்யூஷன் என்னென்னா, இப்போ வந்து கண்டிப்பாக நம்மளோட ராஜ்யத்தை வந்து அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுக்க முடியாது. அந்த ராஜ்யத்தை நம்ம கைக்கு கிடைக்கிறதுக்காக நம்ம எப்படியெல்லாம் சண்டை போடுவோம், என்னெல்லாம் பண்ணுவோம்னு நம்ம யோசிப்போம். இதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியாது, உங்களுக்கு சிம்பிளாக ஒன்று சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் கரெக்டாக உங்களுக்கு என்ன எப்படி தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம வீரா சொல்லிடுறாங்க.
உடனே நம்ம வள்ளிக்கு யோசனை வருது. சரி, நான் கண்டிப்பாக யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் இதுக்கு என்ன சொல்யூஷனுங்கிறத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இவங்க டீ போடுறதுக்காக உள்ளே போகிறாங்க. நம்ம மாறன் டீ கேட்டார் இல்லையா, அதனால் டீ போடுறதுக்காக உள்ளே போகிறாங்க நம்ம வீரா. அந்த சேரியெல்லாம் அயன் பண்ணி அவங்க வள்ளியம்மாட்டே கொடுத்துட்டு அவங்க டீ போடுறதுக்காக போகிறாங்க. அப்போ சடனாக போகிறப்ப திடீர்னு பார்க்குறப்ப அந்த சமையல்காரன் வந்து சமையல் பண்ணிகிட்டு இருக்கான். என்னடா இவன் சமையல் டான்ஸ் ஆடிக்கிட்டே சமையல் பண்ணிகிட்டு இருக்கானே அப்படின்னு அந்த சைடு பார்க்குறப்ப அந்த கிச்சனில் அந்த பாக்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சுருப்பாங்கல்ல, அதில் பார்த்தா மொபைல் ஃபோனில் வந்துட்டு அந்த சமையல் இதெல்லாம் அந்த இது ஓடிட்டுருக்கு. அதை பார்த்து பார்த்து இவன் சமைச்சிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே சமைச்சிக்கிட்டு இருக்கான். உடனே வீராவுக்கு சரியான டென்ஷன். என்னடா இவன் பண்ணுறான், இவனுக்கு சமைக்க தெரியுமா தெரியாதா, உண்மையிலே இவன் சமையல்காரனா இல்லை வேற யாருமா, இது எதுக்காக இவனை கண்மணி இப்படி வந்து வச்சிருக்கான், இவனுக்கு சமையலே தெரியாது போல இருக்கே, ஒரு நூடுல்ஸே இப்படி பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்கான், இவனை எதுக்காக கொண்டாந்து கண்மணி இப்படி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது உடனே மாறன் வந்து அங்கே நிற்கிறாரு. டேய் மாறா இங்கே வாயேன் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, என்ன என்ன டீ போட்டுன்னு எடுத்துகிட்டு வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறான். டேய் லூசு இங்கே வாடா, இந்த இவன் எப்படி என்ன பண்ணுறான்னு வந்து பாரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப மாறன் வந்து பார்க்குறாப்புல. பார்த்தா அவன் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே சமைச்சிக்கிட்டு இருக்கான். அப்போ தான் பார்த்தா அந்த மொபைல் பார்த்து பார்த்து சமைச்சிக்கிட்டு இருக்கான். சமைச்சிக்கிட்டு இருக்கும்பொழுது என்னடா இவன் இதுவே இந்த நூடுல்ஸ் பண்ணுற ஒரு சின்ன விஷயத்தையே இவன் மொபைல் பார்த்து பண்ணிகிட்ருக்கானே, அப்போ உண்மையிலே இவனுக்கு சமைக்க தெரியாதா அப்படின்ட்டு நம்ம மாறனும் கெஸ் பண்ணுறாரு. என்னன்னு தெரியலையே, இவன் எதுக்காக அப்படி வந்தான், எதுக்காக அண்ணி இவனை கொண்டாந்து இங்கே வச்சுருக்காங்கிறது எனக்கு புரியலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் திங்க் பண்ணிட்டு நின்றுட்டுருக்காங்க. மாறன் வந்துட்டு அத்தத்தன்னு கூப்பிட்றாரு. உடனே வீரா வந்து அவரை ஸ்டாப் பண்ணுறாங்க. எதுக்காக இப்போ அத்தத்தன்னு கத்துறீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை இதை இவங்க கண்டிப்பாக அத்தைக்கிட்ட சொல்லி ஆகணுண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. டேய் லூசு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காதடா, அவங்கள்ட்ட எல்லாம் சொன்னேன்னா இது பெரிய பிரச்சனை ஆகிடும், இந்த பிரச்சனையை நாமளே ஃபேஸ் பண்ணிடலாம், ஏதாவது சிம்பிளாக யோசி, கண்டிப்பாக நம்மளால் இதுக்கு வந்து சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியும், இவன் எதுக்காக அப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு தெரியுமா தெரியாதான்ட்டு ரெண்டு பேரும் சரி நாமளே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக வீரா அந்த வார்த்தையை சொல்கிறாங்க அப்படின்னா, கண்மணி வந்துட்டு அவங்க அக்கா, ஸோ அவங்க அக்கா இதில் இன்வால்வ் ஆகிருக்கிறதுனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக சொல்கிறாங்க. சொல்கிற பொழுது வீரா உடனே மாறன் வந்துட்டு இவனை வந்து சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப திடீர்னு பார்த்தா இவனை என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கப்ப, அத்தை எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அவங்க வந்துட்டு கோவிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம வீரா சொல்கிறாங்க. என்னது கோவிலுக்கா, என்ன எங்கள் அத்தை திடீர்னு கோவிலுக்கு போயிருக்காங்களே அப்படின்ட்டு, ஓ எங்கள் அத்தை வெளில போயிருக்காங்களா, கண்டிப்பாக ஒரு புது முகமாக தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மாறன் சொல்கிறாரு. வீராவுக்கு ஒன்றுமே புரியலை. நீ வேணா பாரு, கண்டிப்பாக எங்கள் அத்தை ஒரு மாசு என்ட்ரி கொடுப்பாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா கிட்ட சொல்லிகிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து ஒரு ஆட்டோ வந்து நிற்கிது. ஆட்டோ வந்து நிற்கணுன்னு யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப நம்ம வள்ளியம்மா இருக்காங்கல்ல, அவங்க அப்படியே மாசாக இறங்கி அப்படியே வர்றாங்க, அப்படியே ஸ்டைலாக நடந்து வர்றாங்க. உடனே மாறன் இதெல்லாம் பார்த்துட்டு ஷாக் ஆகுறாரு. பாத்தியா நான் சொன்னேன்ல எங்கள் அத்தை எப்படி வராங்க பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஐயோ என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, என்ன பிரச்சனை பண்ண போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு வீரா திங்கிங்களே இருக்காங்க. அப்புறம் உள்ளே வந்துட்டு எங்கே அந்த சமையல்காரன் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அத்தை உள்ளே இருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம மாறன் சொல்கிறாப்புல. சீக்கிரமாக உள்ளே போய் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அவன் பொட்டுக்கடலை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். நம்ம வள்ளி கிச்சனுக்குள்ளே போகிறாங்க. கிச்சனுக்குள்ளே போயிட்டு அவனை சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. அம்மா விடுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். எதுக்காக என்ன இழுத்துட்டு வரீங்க அப்படின்னு சொல்கிறப்ப கொஞ்ச நேரம் இரு, எதுக்குன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க போட்டு சரியான அடி. ஐயோ என்னை ஏன் அடிக்கிறீங்க, அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. அடிக்கக்கூடாத உன்னை, நீ பண்ண காரியத்துக்கு உன்னை அடிக்காமல் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. டக்குன்னு டேய் மாறா இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றப்ப உடனே மாறன் வராரு. அப்புறம் வீரா வராங்க. ஐயோ ஏன் அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப மாறன்ட்ட கேட்குறாங்க. டேய் மாறா அதை எடுறா அப்படின்னு சொல்கிறப்ப கம்பெடுத்து நம்ம மாறன் வந்துட்டு ஸ்டைலாக தூக்கி போடுறாரு. அதை அந்த அம்மா பிடிச்சி அடி அடின்னு போட்டு அடி வெளுத்து வாங்குறாங்க. இவன் அப்படியே ரொம்ப கத்துறான். அந்த வேலைக்காரர் வந்து அவரால் எதுவுமே பண்ண முடியல. ஐயோ ஏன் அவருக்கு என்னன்னு புரியலை, ஏன் சம்மந்தம் இல்லாமல் நம்மளை அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியலை. அடி வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. குறுக்க கண்மணி வேற வந்து கேட்குறாங்க, ஐயோ எதுக்காக அவரை போட்டு அடிக்கிறீங்க, ஏன் எதுனா என்ன பிரச்சனை, ஏன் அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க எதையுமே கண்டுக்கல, பதில் யாருக்குமே சொல்லலை. அடி வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ அடி அடின்னு போட்டு அடிச்சிருக்கோம். சரியான காமெடியாக இருக்குது. இவர் அடி ஃபுல்லாக வாங்கிட்டே இருக்காரு. நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம ராமச்சந்திரன் அங்கேருந்து வராரு. ஐயோ ஏன் வள்ளி எதுக்காக அவரை போட்டு அடிக்கிற அப்படின்னோடனே இதை சாதகமாக நம்ம கண்மணி பயன்படுத்திக்கிட்டு இங்கே பாருங்க மாமா, ஒரு அப்பாவையே போட்டு எப்படி அடிக்கிறாங்க பாருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விடுறாங்க. உடனே நம்ம ராமச்சந்திரன் கேட்குறாரு, என்ன எதுக்காக அடிக்கிற, என்ன அவன் என்ன பண்ணான்? அவன் ஒன்றும் இல்லை சார், நான் பொட்டுக்கடலை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், அதுக்கு போட்டு என்ன இந்த அம்மா அந்த அடி அடிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஏம்மா என்னம்மா பண்ணா, பொட்டுக்கடலை தானம்மா சாப்பிட்டான்.